Hi hello welcome to Pudukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம்ல இருந்து குறள் எண் ஐம்பத்தி ஐந்து பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? தெய்வம் அப்படிங்கறத வந்து கடவுளை சொல்லியிருக்காங்க. தொழால் அப்படின்னா வந்து வழிபடாதவள், கடவுளை வழிபடாதவள். கொழுநன் தொழுதெழுவாள், கொழுநன் அப்படிங்கிறது வந்து கணவரை வந்து சொல்லியிருக்காங்க. தொழுதெழுவாள் அப்படின்னா தொழுது அப்படிங்கிறது வந்து வழிபட்டு கொண்டு, எழுவாள் அப்படின்னா எழுந்திருப்பவள். பெய் என பெய்யும் மழை, பெய் அப்படின்னா பொழிவாய், என அப்படின்னா என்று சொல்ல, பெய்யும் மழை, பொழியும் மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, வேறு எந்த தெய்வத்தையும் வழிபடாத மனைவி தன் கணவனை வழிபட்டு கொண்டு எழுந்திருப்பவள் வந்து பொழியணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மழை உடனே பொழியுமாம். அததான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.